ஐயா கோயிலில் எனக்கு தர்மம் ஐயா கொடுத்தாங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
வரக்குள்ள ரொம்ப முடியாம வந்தேன். சுத்தமா நடக்க முடியல, நடக்கிறது ரொம்ப வலியா இருந்தது. இப்போதைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. நான் சிதம்பரத்துல இருந்து வரேன். ஆமா, பாத்துருக்கேன். பார்த்துட்டு இருந்தேன். ம் ம் பரவாயில்ல. ம்.
உங்க இஷ்டப்படி சொல்லுங்க.
அது நம்ம சிதம்பரம் நான் கொடுக்காது. ம்.
வந்தோம். எங்க தேவை நல்லாயிடுச்சு. அன்னதானமா போடுறாங்க, சாப்பாடுலாம் சூப்பரா இருக்கு. வேற எதுவும் அவங்கள்ட்ட நாங்கெல்லாம் எதுவுமே கேட்கல, எல்லாமே பக்காவா இருக்கு, அமிர்தமா இருக்கு. எங்களால முடிஞ்சதா தரோம். அவங்கெல்லாம் யார்கிட்டயும் எதுவும் கேட்கல. பரவாயில்ல, இதெல்லாம் நல்லா பண்றாங்க. ம் ஆ இப்ப ஆ இப்ப ஆறு மாசம் கீழே விழுந்தேன், அதுலதான் பார்த்தேன். வேற எங்கேயும் போகவே இல்லை. இப்பதான் இங்கதான் வரேன். இப்பதான் கொஞ்சம் நல்லா வலிக்குது. ஆ கால் வலி தேவைதான்.
நான் செம்மம்பட்டிலேருந்து வரேன். ரொம்ப நாளாக எனக்கு இந்த மூட்டு வலி ஜாஸ்தியாக இருந்தது. டிவியில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து சரி ட்ரீட்மெண்ட் பார்க்கலான்னு வந்தேன். ஐயாவுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா நம்பிக்கை இருக்குது. இங்கே அன்னதானம் தான் கொடுக்குறாங்க. நம்ம இஷ்டப்பட்டு தான் இங்கே அவங்களுக்கு காணிக்கை எதனா கொடுக்கணும். மற்றபடி அவங்களா எதுவும் எதிர்பார்க்கல.
நான் சூடாமணி பேசுகிறேன்.
எங்கிருந்து சொல்லுங்க.
திண்டுக்கல்லேருந்து வந்தேன். நேற்று வந்து இன்னைக்கு காலையில் கிளம்பிட்டோம். ஐயா வந்து ஐயா கோயிலுக்கு வந்திருக்கோம். சரி, ஐயா கோயிலுக்கு வந்திருக்கோம். என் உடம்பு ரொம்ப முடியாம என்னால் நடக்க முடியாம வந்தேன். இப்போ என் உடம்பு நல்லபடியா ஆயிடுச்சு. எனக்கு எந்த குறை இல்லாம என் உடம்பு கலகலன்னு இருக்கு. நீங்க யார் யார் எங்கெங்க உடம்பு சரியில்லாம இருக்கிறீங்களோ தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்றோம். ஐயா கோயிலுக்கு வாங்க. அவங்க நம்மளால எதிர்பார்க்கல, நம்மளா பார்த்து அவங்களுக்கு செய்ய வேண்டியது சாமிக்கு. தயவு செய்து எங்க இருந்தாலும் உடம்பு சரியில்லை வாங்க, கண்டிப்பா வாங்க வந்துங்க. என் உடம்பு நல்லபடியா ஆயிடுச்சு. நீங்களும் வந்து பார்த்துக்குங்க. நீங்க எனக்கு செய்யுங்க.
என்னுடைய மனைவியுடைய உடல் நிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா ஒரு பயங்கரமான உடம்பு வலி, கால் எரிச்சல், உள்ளங்காலில் வந்து ஊசி குத்துற மாதிரி சுரீர் சுரீர்னு குத்துறது. எத்தனையோ கோயில்களுக்கு போயிட்டான், எத்தனையோ பரிகாரங்கள் இந்த குறி சொல்றாங்க, கோயில்ல சாமி ஆடுறாங்க அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டான். எங்கேயுமே சரியாகல. டாக்டர்கிட்ட போனா என்னென்ன டெஸ்ட் எல்லாமே எடுத்தாங்க. எல்லா டெஸ்ட் எடுத்தது டெஸ்ட் மாதிரி தான் இருக்குது ஒழிய மருந்து கொடுக்குறாங்க, இதுவரை சரியாகல, ஒரு சதவீதம் கூட சரியாகல. கடவுளுடைய அருளால கிருபையினால சுவாமி எங்க பெருமாள் ரங்கநாதர் அவருடைய அருளால என் மனைவிக்கு இருக்கிற வேதனையில் அந்த சாய்நாதர் அவருடைய அருளால் எங்கள் குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனைகள் சாய்நாதர் அந்த ரங்கநாதர் தீர்த்து வச்சு, அந்த வெங்கடாச்சாரியை தீர்த்து வச்சு அவர்களை தான் நம்பி இருக்கிறேன். சாமி கைவிட மாட்டார், நம்பினோர் கைவிடப்படார் என்ற வேத வாக்கு இருக்கிறது. அதை நம்பித்தான் இங்கு வந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட நூறு மடங்கு அதிகமாகவே எங்களுக்கான அந்த நம்பிக்கையும் குணமும் கிடைத்தது. அதற்காக சுவாமி நாராயண பரம்பொருளே ரங்கநாதா, ஆதி மூலமே ஆனந்த ரட்சகனே சாய்நாதா, உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் சுவாமி, கோடான கோடி நமஸ்காரங்கள் சுவாமி. இங்கே வரக்கூடிய பொதுமக்களிடம் எந்த விதமான டொனேஷனும் கேட்பதில்லை. வயிறார உணவு கொடுத்து அதற்கு பிறகு அவர்களுடைய குறையை கேட்டு இங்கே எங்கேயும் எதிர்பார்க்காத நிலையிலே அவர்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடியார்களுக்கு கோடான கோடி நன்றிகள் சுவாமி. அந்த அடியார்களுக்கும் அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி சுவாமி, காத்துருள வேண்டும் சுவாமி. அவர்களுடைய சேவை இந்த மக்களுக்கு நீண்ட காலம் கிடைக்கத்தக்க வகையிலே உம்முடைய பரிபூர்ண அன்பையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் கிருபையும் அந்த ஒவ்வொருவரின் அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவர் மீதும் சுவாமி நீர் நிரப்ப வேண்டும் சுவாமி. ஆசீர்வாதம் காத்துருள்.
என் பேர் பத்மா. எனக்கு முதுகு வலி, தண்டோட தண்டோட எலும்பு விலகி இருந்தது. பதினோரு வருஷமா அந்த வலி இருக்கு. கழுத்தும் நரம்பெல்லாம் வீங்கி இருந்தது. உடம்பு ஃபுல்லா தீயா எரிஞ்சிட்டு இருந்தது. இப்ப ஐயாட்ட வந்து பார்த்து இப்ப ஐயா கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல தான் அவரோட ஆசீர்வாதத்துலயும் இப்ப வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது எல்லாமே இறைவனோட அனுகிரகம் தான். இந்த இடத்துக்கு வந்ததே தெய்வ அனுகிரகத்துல உடம்பு சரியாயிரும். மத்தபடி நன்கொடை எதுவுமே அவங்க கேட்கவே இல்லை. அன்னதானம் எல்லாம் கொடுத்து தெய்வ சன்னிதானத்துல இருந்த மாதிரி ஐயாவோட ஹீலிங் பவர் நல்லபடியா இருக்கு. இறைவனுக்கு நன்றி, ஐயாவுக்கு நன்றி. நான் மதுரையில இருந்து வரேன். மதுரை மதுரை பக்கத்துல கிராமம், அழகர்கோயில் கிட்ட கிராமத்துல இருந்து வரேன். நான் டாக்டர் வந்து அலோபதி டாக்டர் சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு மூணு நாலு சீஃப் டாக்டருமே மியோட்டு இந்த மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லயுமே வந்து சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அதுல ரெண்டு மூணு டாக்டர்ஸ் வந்து ரொம்ப விலகி இருக்கு, உங்களுக்கு சர்ஜரி பண்ணினாலும் நீங்க ஃபெயிலியர் ஆகி அப்படியே பெட்ரிடன் ஆயிருவீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அதனாலே நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு சும்மா இருக்கேன். இப்ப நான் இப்ப ஐயாட்ட பார்த்ததுல இருந்து இப்ப உடம்பு பரவாயில்ல, மன தைரியமா இருக்கு எனக்கு. இது கிட்டத்தட்ட பதினோரு வருடமா இருக்கு எனக்கு. ஸ்கூல்ல நிக்க முடியாது என்னால. நான் டீச்சரா இருந்தேன். ஃபுல்லா நிக்க முடியாதுங்கிறதுனாலதான் இப்ப பார்ட் டைம் பார்ட் டைம் வேலையா உட்காந்து பாக்குற வேலை இப்ப ரொம்ப கூலி வேலைக்கு போற மாதிரி போயிட்டு இருக்கேன் நானு. நல்ல ஒரு ஸ்கூல் பிரின்சிபலா இருக்க வேண்டியது இப்ப இந்த மாதிரி வேலைக்கு போறேன். இனிமேதான் ஐயாவோட அனுகிரகத்துல நான் மீண்டு வரணும். இறைவனுக்கு நன்றி. நல்ல அனுகிரகம் கொடுக்குறாங்க ஐயா.
தாம்பரத்துலேருந்து வரேன். பேர் முருகன். நாலு அஞ்சு ஆறு மாசமா படுத்து படுக்கையா இருக்கேன். ஒன்றும் முடியல. கால் நீட்ட முடியல, நடக்க முடியல, உட்கார முடியல, உட்காந்து சாப்பிட முடியல. ஐயா கோயில் வந்தோடனே எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு பார்த்து போயிடுவோம். ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து பார்த்து ஊசி போட்டாங்க. அந்த ஒரு மூணு நாளைக்கு நாலு பவர் வரைக்கும் நல்லா இருக்கும். மிச்சம் வெளியே வந்துடும். திரும்பி மாத்திரை இப்போ ஊசி போடுவோம். அதே திரும்பி திரும்பி மிச்சம் போயிட்டு போயிட்டு நாலு மாதம் வேலைக்கு போகாமல் இப்போ வீட்டிலே படுத்து படுக்கையா இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. ஐயா அவர்கள் நல்லா நல்லா சாப்பாடு அண்ணன் தர நான் ஒரு ஃபுல்லாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு ட்ரீட்மெண்ட்டு பாருங்க.
ஹாஸ்பிட்டலில் ஒரு வருஷமா பார்த்தா ஒன்றும் சரியாகல. எங்கே வந்த பிறகு ஓரளவுக்கு நல்லா இருக்கு, பரவாயில்ல. பா திருநூர்லேருந்து வரேன்.
போன வாரம் வந்தேன், பரவாயில்ல, நல்லா ஆயிடுச்சு. இந்த வாரமும் வந்தேன், நல்லா ஃப்ரெண்டுங்களாயிட்டுங்கன்னு பரவாயில்ல. அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டேன். நம்மளால முடிஞ்சதான் நாங்க செய்யறோம், வேற யாரும் அவங்கெல்லாம் கேட்கல வம்பு பண்ணி. ஐயா நல்லா இருக்கணும்.
சக்தி,
சொல்லு டக்குன்னு.
ஓம் சக்தி.
ஆ எவ்வளோ ஆகுற மாமல? எவ்வளோ ஆகுற?
பன்னெண்டு வருஷம் ஆகுது. அவ பண்ணாத வயதுல சாமி இருக்கிறது தெரியாத அவ பண்ணாத வயது பண்ணி வைக்கிறான்.
என்னென்ன வைத்தியம் மனுஷ? என்ன வைத்தியம் பண்ண?
எல்லாரும் பேய் பிசாசுன்னு சொல்றாங்க.
சரி நான் சொல்லிட்டு பேய் பிசா சொல்லிட்டு என்னென்ன வைத்தியம் பண்ண போறாங்க?
கழுப்புலாம் கழிச்சா
ஆ என்ன கழிப்பு?
செய்வான இருக்குதுன்னு கழுப்பு கழிச்சா
ஆ
அது இருந்தது.
இருக்கா? ம்
ஆனா நான் இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ம்
ஒண்ணும் மூணு கட்டு உடைச்சு விட்டுதான் இருப்பேன்.
ம் ம்
மங்க பட்டது
சரி, யாரும் ஒரு பொம்மை வச்சு பண்ணாடா?
உம் ஒரு மங்க
ம்
இந்த உறவுல பண்ணுது.
ம்
அவ சதிக்கார பாவி
ம்
பண்ணுது.
சரி சரி பண்ணிட்டா?
நான் சரி பண்ணிட்டேன், நான் தான் காப்பாத்துறேன்.
ம் ம்
மூணு வாட்டி
தூக்கம் தெரியும் எனக்கு.
அது தொலை தேவை தேவையில்லாத.
மாட்டிட்டா. நான் தான் காப்பாத்தி கொடுக்குறேன் அவளை.
அந்த மாதிரி புத்திகளை கொடுக்கணும்.
இப்ப கூட அவ சாவணத்தான் முடிவு எடுக்கிறா.
நீ இரு மாத்தி கொடு. சரியா?
யாரும் சரியில்லை, புருஷன் சரியில்லை, யாரும் சரியில்லையே.
சரிம்மா, நீ இருந்து மாத்தி கொடுன்ற.
உம் நான் செய்யறேன்.
சரியா? தங்கச்சியம்மா மாத்தி கொடு எல்லாத்தையும்.
உம் நான் மாத்தி கொடுக்குறேன்.
ஆஹ் சரி, இந்த மாவு மேல ஒரு தாத்தம் இருந்துச்சு, அது யாரும் தெரியுமா?
உம் எந்த
இந்த மக மகன் தான் ஒரு தாத்தம் வந்து போச்சு, செத்தது யாரு? ம்
அது
அது
இதுதான்
அதுன்னா என்ன ரொம்ப பெரிய சொல்றது.
ஒரு குழந்தை
நீ யாரு குழந்தை?
வயித்துல பூத்தது, வயித்துல பூத்தது.
ஓ, எப்படி செஞ்சு சரி, எப்படி செஞ்சு சரி, எப்படி செஞ்சுன்னு கேட்டேன். அப்படியா? சரி சரி சரி, கரெக்ட், முடிஞ்சு. சரி, வேற ஒரு கோள் நெருப்புல மானதுக்கு வருது,
அது வேற.
அது வேற ஏதாவது எங்கிருந்து வருதுன்னு கேள்வி கேட்டாரு, படிச்சு சொல்லு.
நெருப்புல
ஆஹ் எவ்வளவு நாள் மகள் இருக்கு? எவ்வளவு நாள் கேட்டேன்
அஞ்சு வருஷம் ஏழு மாசம்.
இருக்குது? அஞ்சு மாசம், அஞ்சு வருஷம் ஏழு மாசம். அப்ப நீ எப்படி தா சாமியாடுற பேய் இருக்காடுற எப்படி அரைக்கிறது? தெரியாத கேட்கிறேன். உங்களெல்லாம் நம்ம நான் நம்பர் எப்ப என்ன பேசல?
உம்
ம் சாமி சாமி என்ன என்ன சொன்ன? என்ன ஒரு என்ன சாமி சொன்ன?
ஓம் சக்தி
ஓம் சக்தி பத்தி பேய் ஓம் சக்தி
வருது போகுது, ஆனா போயிட்டு இருக்கு.
வருது வருது. என்ன போட்டு
நான்
நீ ஒழுங்கு நான் அதை பிடிச்சிருவ. சரியா?
ம்
உட்காரு, இல்லை ஒதுங்கு, நீ ஒதுங்குன்னு. அப்படியா? ம் தொடங்க.
ஏன் முடியா? எப்படி செத்த? எப்படி செத்த? ஆ, வாய் தரேன்னு வாய் தர. ஆ சொல்லு, நீ சொல்லு. வாய் தர சொல்லு. எப்படி செத்த? எப்படி எப்படி செத்த? மாட்டிட்டு வாய் தர வண்டியில சொல்லு. சொல்லுன்னு நான் வச்சுட்டேன். சொல்லு, எப்படி செத்த? பேர் என்ன? பேர் என்ன? பேர் என்னன்னு வாய் தர சொல்லு. பேர் என்ன? நீ தரல தர இல்லையா?
போயிட்டா.
முடியா வேக முடியா வேக முடியா வேக சொல்லு. பேர் சொல்லு. யாரு பேர் சொல்லு? பேர் சொல்லு. யார் பேர் என்ன? பேரை மட்டும் சொல்லு. யாரு பேர் என்ன? பேரை சொல்லுன்றேன். வாய் திறந்து வாய் தர தர வாய் தரேன்னு பேரை சொல்லு. பேர் என்ன? உன் பேர் என்ன ராஜா? அவன் இல்லையா? என்ன பேரு? என்ன பேரு என்ன சொல்ல மாட்டியா? அப்படியா போயா? சொல்ல, பேர் என்ன சொல்லு? என்கிட்ட சொல்லு. பேர சொல்லு. பேர சொல்லு. பேர சொல்லு. பேர சொல்லு. பேர சொல்லு. பேர சொல்லு. யாரு சொல்லு? நான் அடிக்க மாட்டேன். நீ மாகுடி மாகுடி இருந்து சொல்லு. பேர சொல்லு. பேர் என்ன? பேர் என்னன்னு? பேர் என்ன? என்ன என்ன பேர் என்ன? பேர் என்ன? பேர் என்ன சொல்லு. அடிச்சு அடிச்சுக்கிறேன், வாங்கிக்கிறேன். பேரை மட்டும் சொல்லு. பேரை மட்டும் சொல்லு.
போயிட்டா.
போடல, வந்து நிக்கா. அது போச்சு.
இல்ல.
நீ நில்லுங்க. நீ நில்லு. நீ நில்லு இல்லையா?
நினைக்கிறானா?
நில்லுங்க. அம்மா அதை நான் கூப்பிடுறேன், நீ நில்லு.
நான் சக்தி தான் இருக்கேன்.
சக்தி வேணான்ற நீ யாரை கட்டி நில்லுங்க. என் பேச்சு கேட்க மாட்டியா?
நான் சக்தி தான் இருக்கேன்.
சத்துலா?
இல்ல.
அவன் நான் என்ன சொல்ல,
ஓம் சக்தி இருக்க.
நீ நிக்கவே நிக்கிறியா?
நான் இருக்க.
நீ ஒதுங்கி சொல்ற, அதை நான் பிடிச்சிடுறேன், அதை பிடிச்சிடுறேன்ற. அப்புறமா வாங்க. நீ ஒதுங்கு. சரி, விட்டு வா, மாமூலி வச்சு வச்சு மண்டியா பாத்துக்கிறியா?
அவ போயிட்டா.
ம் அவ திரும்ப வர மாட்டாளா?
வரமாட்டா.
சரி, ஓகே சார். உண்மையை நான் தான் பிடிக்கிற மாட்டேன். சரி, சந்தோஷமா ஓகே.
சந்தோஷம்.
அப்படியே நில்லு. நில்லு, நிக்கிறேன்.
பனி.
தனியாக நில்லு. நில்லுங்க.
இந்த மாதிரி அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஏழு மாசம் இருக்குது. அது கூட்டம் வந்து அவன் சக்தி வந்து சரி, இந்த மாதிரி ஒரு நான் படிக்கிறேன். சரியா? நான் படிக்கிறேன். அதை நான் படிக்கிறேன்.
ரெடின்ஸ்லேருந்து வரோம். கிட்னி ப்ராப்ளம்னு வந்தேன். வந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மூச்சு வாங்குது, கையெல்லாம் விட்டு போகுதுன்னு வந்தேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. டாக்டருக்கெல்லாம் ஒரு ஒன்றரை வருஷமாக பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ஒன்றும் சரியாகலை. இங்கே வந்து ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. பணம்லாம் எதுவும் எதிர்பார்க்கல. நாங்கள் இஷ்டப்பட்டு கொடுத்து போகிறது தான்.